பெரியவர் சொன்னது. நான் சொல்ல போறது ஒரு கிறிஸ்டினுக்கோ முஸ்லீமுக்கோ இந்துக்கோ கிடையாது. மனிதர்களுக்கு இதான் விதி, இதுதான் விதிக்கப்பட்ட விதி. You still have a great life. Forget about you still have a great life. Your life is not yet over. இதை ஏன் புரிஞ்சிக்க மறுக்குது உங்க மனசு? நீங்க உயிரோடு இருப்போம்னு ஒத்துக்கிறீங்க, சாவக்கூடாது, உயிரோடு இருக்கணும். எதுக்கு உயிரோடு இருக்கணும்? யோசிச்சு பாருங்க. நிறைய ஆசை இருக்கு, ஆனா அந்த ஆசைலாம் நிறைவேறாதுன்னு ஒரு மனப்பான்மையோடயே வாழ்றது எவ்வளவு கேவலமான நிலை தெரியுமா இது? நல்ல வாழ்க்கை வாழ போறோம்னு நம்பிக்கை கூட இல்லாம இருக்கும். நீங்க நல்ல வாழ்க்கை வாழ்றீங்களோ இல்ல வாழாம போறீங்களோ அது உங்க பிரச்சனை. ஆனா மனுஷனா பிறந்துட்டீங்க, நீங்க நல்லா இருக்க போறோம்னு நினைச்சாதான் உங்களால இந்த உலகத்துக்கு நல்லது நடக்கும். நான் உங்களுக்கு கூட நல்லது செய்ய சொல்ல, எனக்கு நோக்கம் இருக்கு, நான் உழைக்க போறேன், என்னால இதை இப்போதைக்கு என்னால அதை அடைய முடியாது, ஆனா அதை அடையறதுக்கு என்ன தேவையோ அது இறைவன் கொடுப்பான். எப்ப கொடுப்பான்? வாங்க சார், இந்தாங்க வச்சுக்கோங்க சார், அப்படி கொடுக்க மாட்டான். நீங்க செய்ய செய்ய அது உங்களுக்கு கிடைக்கும். இல்ல அதை அடையறதுக்கு தடையா இருக்கிறது நீங்கும். அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும்.